விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்கள் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க கமெண்ட் செக்ஷனில், நண்பா இப்போ அந்த தை பட்டத்துக்கு என்ன மக்காசோளம் ஊன்னா ஈல்டு நல்லாயிருக்கும், ரேட்டு நமக்கு எவ்வளோ கிடைக்கும், அதாவது ஜனவரி மாதம் ஊனக்கூடிய மக்காசோளத்துக்கு ரேட் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்கு பதிலளிக்கும் விதமாக தான் நாம் இந்த வீடியோக்குள்ளே போகிற போகிறோம். அண்டு எல்லா விவசாயிகளுமே தெரிஞ்சுக்கணும், இந்த ஜான் மந்த்தில் இது ஊனணும் அப்படின்னா கண்டிப்பாக ஈல்டு நல்லாயிருக்கும். ஏன்னா மழை வேறு கம்மியாக இருக்கு இல்லையா, அதனால் எந்த வெரைட்டி போகலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன சஜஷன் என்னால் முடிஞ்சது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வெரைட்டிக்கு பதில் இந்த வெரைட்டியை ஊனி அது பயங்கர நஷ்டம் ஏற்படுறதுக்கு பதிலாக ஒரு சின்ன ஒரு எனக்கு என்னுடைய அனுபவத்துலேருந்து ஒரு சின்ன விஷயம் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன், அவ்வளோதான். அதை தெரிஞ்சுக்கிட்டு அது மூலயமா உங்களுக்கு ஏதாவது பயனடைஞ்சு நீங்கள் லாபம் அடைஞ்சிங்கன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, ஜான் மந்த்துக்கு பெஸ்ட்டு வெரைட்டி என்ன, அந்த வெரைட்டி என்ன சூஸ் பண்ணலான்னு போகிறதுக்கு முன்னாடி ஸ்டூபிக்ஸ் இந்த வருஷம் மழையை பொறுத்து தான் நம்ம வந்து விதையை சூஸ் பண்ணவே முடியும். ஏன்னா நான்லாம் ஆல்ரெடி ஊனிட்டேன். இப்போ மழை வந்து கண்டிப்பாக போன வருஷம் அளவுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. போன வருஷம் நூறு பர்சன்டேஜ் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா இந்த வருஷம் வெறும் முப்பது டு நாற்பது பர்சன்டேஜ் தான் மழையே பேஞ்சிருக்குது. அது இந்த போகம் மறுத்ததே பெரிய விஷயம் மழை இல்லாத. ஸோ அப்படி நம்ம உடனே வெளியே இருந்து இப்போ சொன்னாங்க சென்னை, அதுக்கு அந்த சென்னை இந்தாண்ட திருவண்ணாமலை, தூத்துக்குடி இந்த பக்கம் இருக்கணும். ஏன்டா இங்கெல்லாம் மழை பொல பொலன்னு பொழந்து வச்சிருக்குது, மழை இல்லைங்கிறியானா சத்தியமாக எங்கள் ஏரியாவில் மழை இல்லை. தலைவாசல், வீரகனூர், ஆத்தூர், சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி இந்த ஏரியா விவசாயிகள் எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டு பாருங்கள், மழை நல்லா இருக்குதா அப்படின்னா மழையே இல்லைன்னு தான் சொல்லுவோம். இவ்வளோ மழை பெஞ்சிருச்சு அவ்வளோ மழை பெஞ்சிருச்சுங்கிறீங்க. போன வருஷம் பெஞ்சதில் ஒரு பத்து பாஞ்சு பர்சன்டேஜ் மழை கூட இன்னும் எங்கள் ஊர்லலாம் பெய்யல, அதான் உண்மை. ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மழை வந்து அங்கே பெஞ்சிருச்சு இங்கே பெஞ்சிருச்சுங்கிறாங்க, என் ஊருக்கு மழை வரலையா என்ன? ஸோ அப்படி ஒரு நிலைமையில தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இது இந்த ரேஷியோ நம்ம சொல்லுவோம். ஓகே, மற்ற ஏரியாக்களுக்கும் ஃபைனலாக முடியிறப்ப சொல்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி எடுத்துக்கலாம், இந்தாண்ட வீரகனூர் பக்கம், இந்த சைடு எப்படின்னா தலைவாசல், இந்தாண்ட இந்த மலை வரைக்குமே சொல்லிக்கலாம், கல்லானத்தம், அம்மம்பாளையம், கல்லானத்தம் அது வரைக்குமே சொல்லிக்கலாம். இந்தாண்ட ஆத்தூர், ஆத்தூரை தாண்டியுமே வச்சுக்கலாம், பெத்தநாயக்கம்பாளையம், புத்திரகொண்டபாளையம் வரைக்குமே இது ஒர்க் அவுட் ஆகும். ஓகேங்களா? இப்போ என்கே போவோம், ஏன்னா அதெல்லாம் விட்டுட்டு போக முடியாதுங்க. ஓகேவா? என்கே என்கேவை பொறுத்த வரைக்கும் அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு தேவையில்லை, அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ் நீங்கள் வந்து துணிஞ்சு போகலாம். தண்ணி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் துணிஞ்சு போகலாம். ஏன்னா இப்போ வந்து வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சு, ஆரம்பிச்சதுனால புழுக்களோட தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ் ஒன்றப்ப புழுக்களோட தாக்கம் கொஞ்சம் குறையும். ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, ஊனின்னு ஒரு பாஞ்சு நாளைக்கு புழு வராது, எந்த ரகம் ஒன்றாலும் வருதுன்னு தான் சொல்கிறாங்க. பட் அவங்க சொல்கிறாங்க வராதுன்னு, ஒரு சில விவசாயிகள் வரலங்கிறாங்க, ஒரு சில விவசாயிகள் வருதுங்கிறாங்க. ஸோ அதனால் அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ் அதில் போகலாம். அப்படி அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ் இல்லை அப்படின்னா அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ் என்கேவிலேயே அதை ஊனலாம். ஏன்னா அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீர்ப்பாசனம் கண்டிப்பாக இருக்கணும். அறுபத்தஞ்சு நாற்பது அப்படிங்கிறத எழுபத்தி மூணு இருபத்தெட்டோட ஹைப்ரைடு ப்ளஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதான் அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ். ஸோ அது கூட நம்ம போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்ததாக என்ன இருக்குது? மைக்கோ. அதை சொல்லி தான் ஆகணும். மைக்கோ பொறுத்த வரைக்கும் நாற்பது அறுபதே ஊனலாம். என்ன மருந்தடிக்க நீங்கள் ரெடியாக இருக்கணும். நான் ஊனக்கூடாதுன்னு சொல்ல, மருந்தடிக்க நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஏன்னா இப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஊன ஒரு விவசாயி வந்து இப்போவே நான்கு மருந்து அடித்தாச்சு அப்படின்ட்டார். எத்தனை நாள் அப்படின்னா இருபது இருபத்தொரு நாள் ஆகுது அப்படின்னாரு. எத்தனை மருந்துனா நாலாவது மருந்து படிக்கிறேன் அப்படின்னாரு. அப்படியே நெஞ்சு வெடிச்சு போச்சு, அட பாவிகளா அப்படிங்கிற அளவுக்கு வெடிச்சு போச்சு. ஸோ கிளைமேட் அந்த அளவுக்கு ஹாட்டாக இருக்குங்க, ஓகேவா? வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. பனிப்பொழிவாகவும் இருக்குது. எப்படி சொல்கிறது, மழை வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் புழுவெல்லாம் கண்ட்ரோலாகவும் வளர்ச்சிகள்லாம் நல்லாயிருக்கும். இங்கே அப்படியே இருக்குது, ஒரே மாதிரியே சொன்ன சொன்னு இருக்குது. அதனால் புழுக்களோட இது வந்து அதிகமாக இருக்கும். ரொம்ப வெயிலாக இருந்தாலும் கண்டிப்பாக புழு இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஊன்றவங்க மைக்கோ நாற்பது அறுபது ஊனலாம், பிரச்சனையே கிடையாது. மைக்கோனாவே நாற்பது அறுபது தான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ நாற்பது அறுபதே நீங்கள் ஊனலாம். மானவாரியாக இருந்தாலும் சரி, இரிகேஷனாக இருந்தாலும் சரி, நீர்ப்பாசனமாக இருந்தாலும் சரி, நாற்பது அறுபது தாராளமாக ஊனலாம். ஏன்டா நீங்கள் வேறு குரு குருன்னுக்கிட்டு. ஓகே, அடுத்தது வந்து தானியா. ஆக்சுவலி தானியா தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும். என்கே தானே மக்கள் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க, எல்லா ஏரியாவிலும் அவைலபிள் இருக்குங்கிறாங்க. ஆனால் நம்ம தானியாவை பற்றி சொல்கிறப்ப எங்கள் ஏரியாவில் இல்லை நண்பா இல்லை நண்பாங்கிறாங்க. அதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம் தானியாட்ட பேசி, ஓகேங்களா? டாட்டா கம்பெனியில் பேசி கொரியர் கிரியர் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுவோம், ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டாட்டா தானியா. ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் நான் வீடியோ போட்டிருப்பேன். எழுபது தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சுக்கும் தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறதுல வீடியோ போட்டிருக்கேன். ஸோ மானவாரி அப்படின்னா நீங்கள் தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? அது வந்து தண்ணீர் இருந்தாலும் பார்த்துக்கும். அதாவது இப்போ அஞ்சு தண்ணி கட்டணுமா அதில் ரெண்டு மூணு தண்ணி கட்டினீங்கன்னா கூட ஓரளவு சமாளித்து வந்துடும். ஆனால் தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு வந்து அப்படி சமாளித்து வராது. ஸோ அதையும் பார்த்துக்கங்க, ஓகேவா? நீர்ப்பாசனம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்பது ரெண்டுமே போகலாம், பக்காவாக ஈல்டு வரக்கூடியது. அதாவது தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு எழுபத்தொம்போது சேம் மாதிரி தான். அதுவே தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போதில் நீர்ப்பாசனம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஈல்டு வந்து பார்த்தி எக்ஸல்லாம் வர வர சவுண்டு அதிகமாக வருதுன்னு நினைக்கிறேன். தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு சூப்பராக இருக்கும் கம்பேரிங் டு that, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா nine double three sorry eight two double five அவங்க அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஈல்டு தரக்கூடிய ஒரு வெரைட்டி, ஓகேங்களா? இந்த மூணு வெரைட்டியில் நீங்கள் தானியாவில் எது வேணாலும் போகலாம். அடுத்ததாக வந்து பார்க்குறப்ப அடுத்து என்ன வெரைட்டி இருக்குது? ஆடி சீட்ஸ் மறந்துட்டோம் பார்த்தீங்களா? ஸோ ஆடி பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்ல, நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும் நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு எந்த வெரைட்டி ரெக்கமெண்ட் பண்ணுவோன்னு. நீங்கள் டபுள் ஃபோர் டபுள் ஃபைவும் போகலாம், ட்ரிபிள் சிக்ஸ் நைனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊனலாம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். சோளமும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டையாக இருக்கும், ஒன்றும் பழிலாம் வாங்காது. ஸோ ஒரு நல்ல ஈல்டு தரக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்து என்ன இருக்குது? டீகெல்ப் இருக்குது இல்லையா? டீகெல்ப்லாம் நைன் ட்ரிபிள் த்ரீ போகலாம். நைன் ட்ரிபிள் த்ரீ டீகெல்ப்பா தானியாவா அது எதுன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லைங்க. டீகெல்ப் வேணால் நீங்கள் நைன் ஒன் டபுள் த்ரீன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆ அது போகலாம், அது நல்லாயிருக்கும். பைனர் பொறுத்த வரைக்கும் த்ரீ ஃபோர் ஜீரோ ஒன் அது போகலாம்.
அதற்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வேறு என்ன இருக்குது? சிபியை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி பதினெட்டு ஊனலாம், எட்நூற்றி ஐம்பத்தெட்டு ஊனலாம். எட்நூற்றி ஐம்பத்தெட்டு வந்து பார்த்திங்கன்னா நீர்ப்பாசனம் இருக்கணும். சிபி எட்நூற்றி பதினெட்டு வந்து பார்த்திங்கன்னா மானாவாரியாக இருந்தாலுமே தாங்கிக்கும், கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை வராது. அதுக்கப்புறம் முக்கியமான தலைவர் அவரை விட்டாச்சு, அவர் தான் அந்த வருஷம் வயலில் ஊனியே இருந்தேன். ஸோ அட்வான்ட்டா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஊனுங்க. லைட்டு வேணாம், எழுநூற்றி ஐம்பத்தொன்று ஊனுங்க. ஏன்னா லைட்டுக்கு வந்து நீர்ப்பாசனம் கண்டிப்பாக இருக்கணும், கொஞ்சமாவது இருக்கணும். நீர்ப்பாசனம் இல்லைனாலும் சமாளிக்குங்கிறாங்க, கொஞ்சமாவது நீர்ப்பாசனம் இருக்கணும். எழுநூற்றி ஐம்பத்தொன்றுக்கு தேவையில்ல. எழுநூற்றி ஐம்பத்தொம்போது ஊன்றீங்க அப்படின்னா பக்காவான நீர்ப்பாசனம் இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா பெரும்பாலும் உரம் கட்டிட்டு போயிடலாம் அவங்கள. சரி ஓகே, ஊ அதாவது எனக்கு அட்வான்ட்டாக நல்லா ஈல்டு கொடுத்துச்சுடா நான் அதான்டா ஊணும் அப்படிங்கிறவங்க எழுநூற்றி ஐம்பத்தொன்று லைட்டு போங்க, தண்ணி கொஞ்சமாவது பாயும் அப்படின்னா சுத்தமாக தண்ணிலாம் கிடையாது, வானம் பார்த்தது தான் அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தொன்னுலேயே போயிடுங்க. ஐம்பத்தொம்போது வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் ஃபுல்லாக பாயணும். ஓகேவா? அடுத்தது என்னடா இருக்குது அப்படின்னா ஜியா ஹண்ட்ரட். நம்ம சேனலில் நம்ம ஏகப்பட்டதெல்லாம் பேசியிருப்போம், அதெல்லாம் விடுங்க. ஏன்னா அதற்குன்னு ஒரு சில farmers இருக்காங்க. ஓகேவா? ஸோ ஜியா ஹண்ட்ரட் நீங்கள் ஊனலாம், மானவாரியாக இருந்தாலும் சரி நீர் பாசனமாக இருந்தாலும் சரி ஊனிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈல்டு வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய விதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீர் பாசனத்துக்குன்னு சொல்லக்கூடியது எல்லாமே குறைஞ்சது நாற்பது மூட்டை எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த சீசனில் ஒன்றாலுமே நாற்பது மூட்டை எடுத்துட முடியும். இந்த மானாவாரின்னு சொல்லக்கூடியது எல்லாமே நல்லா பராமரித்தோம் அப்படின்னா முப்பது டு முப்பத்தஞ்சு மூட்டைக்குள்ளே கண்டிப்பாக எடுக்க முடியும். நல்லா பராமரித்தால், ஏனோ தானோன்னு பராமரிச்சோன்னா ஒரு பத்து டு பாஞ்சு மூட்டை கிலோ எடுத்துடலாம். அதாவது பண்ண செலவுக்கான காசை எடுத்துடலாம், லாபம்லாம் பார்க்க முடியாது. ஸோ இந்த வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்தெந்த வெரைட்டிஸ்லாம் சூஸ் பண்ணலாம், எந்தெந்த வெரைட்டி ஓகே, இது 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 அப்படின்னு. நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள் ஒரு வெரைட்டிஸ் என்னென்னா, தானியாவில் வந்து தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சி, தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது, அட்வான்டாவில் எழுநூற்றி ஐம்பத்தொன்று லைட்டு, மைக்கோவில் நாற்பது அறுபது, என்கேவில் அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ்ஸு, அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ்ஸு. இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட வெரைட்டிஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஈல்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். ஓகேவா? வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.